ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, pensonic ஒரு ஓல்டு மாடல் கேசட் ரேடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா cassette, F M, U S B, D V D, D V D audio output, video அவுட்புட்டுன்னு அப்படின்னு எக்கச்சக்கமான ஃபியூச்சர் இருக்குது. இதில் இன்னொரு ஃபியூச்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எஃப்எம்மில், பென்ட்ரைவில் இல்லை டிவிடியில் இருக்கிற சாங்ஸை வந்து நீங்கள் கேசட்டுக்கு ரெக்கார்டிங் பண்ணிக்கலாம். அதுவும் வெறும் கிறிஸ்டல் கிளியராக நல்ல ஒரு சவுண்ட் எஃபெக்டில் உங்களுக்கு இது ரெக்கார்டிங் பண்ணுது. இந்த செட்டு இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எல்லா ஃபங்க்ஷனும் நல்லா ஒர்க் ஆகுது. இந்த செட்டு உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் நான் நம்மளோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். வேணுன்றவங்க கொஞ்சம் சீக்கிரம் பாருங்கள். ஏன்னா எல்லாமே வந்து யாராவது வாங்கினதுக்கு அப்புறம் தான் அந்த வீடியோஸை பார்த்துட்டு கேட்க ரெக்கவரி இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வீடியோஸை பார்த்துட்டு சீக்கிரம் உங்களுக்கு வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அதோட டெமோ வீடியோ தான் இப்போ நான் காமிக்கிறேன். இது வந்து காப்பிரைட் இஷ்யூ வருதுன்றதுனால உங்களுக்கு ஆடியோவை கட் பண்ணி நான் இதை கொடுத்துருக்கேன். இதோட டெமோ வீடியோ வேணும்னாலும் நீங்கள் நம்மளோட கான்டாக்ட் நம்பர் whatsappல வந்துட்டு கூட நீங்கள் இதை டெமோ வீடியோ வாங்கிக்கலாம். வாங்கி நீங்கள் பார்த்துட்டு கூட கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். Thank you friends.